தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் திருப்பெயராலே ஆமென். தலைவணங்கி நாம் ஜெபம் செய்வோம். ஆழ்தியான நிலையதனில் அகம் பொலியும், ஆழ்தியான நிலையதனில் அகம் பொலியும், நம் ஆண்டவரின் திருவடிகள் அருள் பொழியும். ஆழ்தியான நிலையதனில் அகம் பொலியும். அமர்ந்தே அவர் என அறிவோ, பெரும் ஆரவார அலையில் அவர் அகப்பட மாட்டார். அமர்ந்தே அவர் இறைவன் என அறிவோ, பெரும் ஆரவார அலையில் அவர் அகப்பட மாட்டார். அமர்தென்றல் மெல்தொனியில் அவர் உள்ளார். அமர்தென்றல் மெல்தொனியில் அவர் உள்ளார். நம் அகமுறைந்தே ஆண்டு செயல்படுகின்றார். நம் அகமுறைந்தே ஆண்டு செயல்படுகின்றார். ஆழ்தியான நிலையதனில் அகம் பொலியும், நம் ஆண்டவரின் திருவடிகள் அருள் பொழியும். ஆழ்தியான நிலையதனில் அகம் பொலியும். இரக்கங்களின் பிதாவே, காலைதோறும் புதிதாயிருக்கிற உம்முடைய வார்த்தைகளுக்காக, மாறாத உம்முடைய உண்மைகளுக்காக இந்த தவக்காலத்தின் காலை தியான வேளையில் உம்முடைய பிரசன்னத்தில் காத்திருக்கிறோம். என்னோடும் எங்களோடும் இடைப்படுவீராக, பேசுவீராக, பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டும் ஒரு புதிய நாளின் காலை பொழுதில் ஆண்டவருடைய அன்பின் பிரசன்னத்தில் காலைதோறும் புதிதாயிருக்கிற கர்த்தருடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்வதற்காக ஆண்டவருடைய பிரசன்னத்திலே நாம் காத்திருக்கிறோம். இந்த காலை வேளையில வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நேரலையில் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேற்று தினத்தில் இந்த காலைதோறும் புதிது தியான வேளைக்காக முதல் தலைப்பை உங்களோடு கூட நான் விளக்கி சொன்னேன். The Fig Tree and the Message, அத்திமரமும் செய்தியும் என்ற தலைப்பில் நேற்று முதல் செய்தியை கேட்டோம். அத்திமரம் இஸ்ராயேல் மக்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியமானதாய் இருந்தது. அவருடைய அனுதின வாழ்க்கையில, உணவு பழக்கத்துல, மருத்துவ குணமாக, நிழல் தரும் மரமாக, அவருடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற ஒன்றாக, இப்படி பல நிலைகளிலே அந்த அத்திமரம் அவர்களுக்கு உதவிகரமாய் இருந்தது என்பதையும், அத்திமரம் சார்ந்து பல செய்திகள் ஆதியாகம புத்தகத்தில் இருந்து தொடர்ந்து நாம் பல இடங்களிலே அதை பார்க்கிறோம் என்றும் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். முதல் நாளில் அத்திமரத்தின் முதல் செய்தியாக அத்திமரத்தின் மேலே அமர்ந்திருந்த சகேயு என்கிற ஆயக்காரன் எவ்விதமாக இயேசுவை பார்ப்பதற்காக தனக்கு இருக்கிற வெளிப்புற தடைகளை மட்டும் யோசித்துக் கொண்டு தனக்கு உள்ளே இருக்கிற தடைகளை அறியாமல் இருந்தான் என்பதை அறிந்தோம். அவனை ஆண்டவர் சந்திக்கிறார். ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க இருந்த சகேயுவுக்கு, சகேயுவே நீ எப்படிப்பட்டவனாய் இருக்கிறாய் என்பதை உணர்த்துகிற ஒரு அழகிய சந்திப்பாக அந்த சந்திப்பு இருந்தது அத்திமரத்தின் மேலே. இன்றைக்கு இரண்டாவது செய்தி அத்திமரத்தின் கீழே, அண்டர் the fig tree. அத்திமரத்தின் கீழே ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு நமக்கு ஒரு ஆழமான சத்தியத்தை கற்றுக் கொடுக்க இருக்கிறது. பொதுவாகவே நாம் எல்லாரும் இந்த கோடை காலம் ஆரம்பிக்கும் போது நிழல் தரும் மரங்களை நாம் தேடுகிறோம். ஒரு காலத்தில் கோயம்புத்தூர் நகரம் மரங்களினாலே சூழ்ந்திருந்த ஒரு நகரம். திருமண பக்கமெல்லாம் மரம் இருக்கும். கோயம்புத்தூருடைய கிளைமேட் உண்மையிலேயே அவ்வளவு அற்புதமான ஒரு கால சூழ்நிலை. நமக்கு சம்மர் அப்படின்னு சொன்னா, நான் சொல்றது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூர்ல கோடை காலம் என்றால் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியில துவங்கி ஏப்ரல் மாதத்தோட முடிஞ்சிடும். ஜூன் மாதம் சித்திரை வெயில், கத்திரி வெயில் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் வீக்லயே மழை வந்துடும். கோயம்புத்தூர் அவ்வளவு நன்றாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு அதே கோயம்புத்தூர்ல கோடை காலம் துவங்குவதற்கு முன்பே எங்கெங்கெல்லாம் சிக்னல் இருக்கோ அங்கெல்லாம் என்ன போட்டு வச்சிருக்காங்க, பந்தல் போட்டு நிழல் கொடுக்கிற ஒரு சூழல். இயற்கையாக மரங்கள் கொடுத்த அற்புதமான நிழலை இழந்து போய் நாம் என்ன செய்கிறோம், பந்தல் போட்டு நிழலிலே இருக்கிற ஒரு நிர்பந்தமான சூழலுக்கு நாம் தள்ளப்பட்டு இருக்கிறோம். சரி, இந்த அத்திமரத்தின் கீழே நடந்தது என்ன?
இந்த அத்தி மரத்தின் கீழே ஒரு மனிதனை பற்றிய செய்தியை யோவான் முதலாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அந்த மனிதனுடைய பெயர் நாத்தான்வேல். நாத்தான்வேல் என்கிற எபிரேய பெயருக்கு என்ன பொருள் என்றால் காட் ஹேஸ் கிவன், கர்த்தர் கொடுத்தார், ஆர் கிஃப்ட் ஆஃப் காட், கர்த்தருடைய பரிசு என்று சொல்லி அர்த்தம். நாத்தான்வேல் என்றால் கர்த்தருடைய பரிசு என்று சொல்லி அர்த்தம். இந்த நாத்தான்வேல் யார் என்றால் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களிலே அவர் ஒருவராய் இருக்கிறார். சீடர்களின் பட்டியலை மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் மூன்று பேரும் சொல்லுகிற போது அங்கே நாத்தான்வேல் என்கிற பெயர் அந்த பட்டியல் என்ன செய்யாது, இருக்காது. அதற்கு பதிலாக அவருடைய இன்னொரு பெயர் அங்கே இருக்கும், பர்த்தொலோமேயு என்று சொல்லி அந்த பெயர் இருக்கும். ஆக நாத்தான்வேலுக்கு இரண்டு பெயர்கள், ஒன்று நாத்தான்வேல், மற்றொன்று பர்த்தொலோமேயு. பார் தாலமை என்று சொல்லி அதனுடைய பெயர், தாலமையுடைய மகன் என்று சொல்லி அதற்கு பொருள். ஆக இந்த நாத்தான்வேலை பற்றி அல்லது பர்த்தொலோமேயுவை பற்றி நான்கு நற்செய்தி நூல்களிலும் அந்த பெயர் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் சிறப்பான நிகழ்ச்சி என்பது யோவான் முதலாம் அதிகாரத்திலே தான் நம்மாலே வாசிக்க முடிகிறது. இந்த நாத்தான்வேல் கானா, இயேசு முதல் அற்புதத்தை செய்த கானா என்கிற அந்த ஊரை சார்ந்தவர். இவர் இயேசுவின் மற்றொரு சீடராகிய பிலிப்புவுக்கு மிக மிருக நெருங்கிய ஒரு நண்பர் இல்லையா? ஒரு நண்பர் எப்படி இருக்க வேண்டும் என்றால், நன்மையான காரியங்கள் நடக்கிற போது தன்னுடைய நண்பனுக்கு உடனடியாக என்ன செய்யணும், அதை சொல்லி தான் பெற்ற நன்மையை அந்த நண்பனும் என்ன செய்யணும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையான நட்பு இல்லையா? தன்னுடைய நண்பன் தவறான பாதையில போகிற போது உரிமையோடு வந்து என்ன செய்யணும், கண்டிக்கணும். நீ போகிற பாதை சரியில்லை, தயவு செய்து திருத்திக்கோ. இதுதான் ஒரு நல்ல நண்பனுடைய ஒரு பண்பு, ஒரு தன்மை. பிலிப்பும் நாத்தான்வேலும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல நட்புடைய நண்பர்களாக இருந்தார்கள் என்பதை இந்த முதலாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அந்திரேயா ஆண்டவர் இயேசுவை சந்திக்கிறார். உடனே வந்து தன் சகோதரனாகிய பேதுருவிடத்திலே சொல்லுகிறார், மேசியாவை கண்டோம். பிலிப்பு அந்த செய்தியை பெற்றுக் கொள்ளுகிறான். அந்த செய்தி பிலிப்புக்கு வந்த உடனே அந்த செய்தியை சுமந்து கொண்டு தன் நண்பனை சந்திக்க போகிறான்.
மேசியாவை கண்டோம், மோசேயும் தீர்க்கதரிசிகளும் சொன்ன மேசியாவை கண்டோம், அவர் வேறு யாரும் அல்ல, நாசரேத் ஊராராகிய யோசேப்பின் மகனாகிய இயேசுவே என்று சொல்லுகிறார். உடனே நாத்தான்வேல் பதில் சொல்லுகிறான், நாசரேத்திலிருந்து ஏதாகிலும் நன்மை வரக்கூடுமோ? பிலிப்பு நேரடியான பதில் சொல்லவே இல்லை, ஒரே வார்த்தையில பதில் சொல்லிட்டார், வந்து பார், கம் அண்ட் சி. சும்மா நான் சொல்றதை வச்சு என்ன செய்யாத, நம்பாத, you come and see, நீ நேரடியாக வந்து பார் என்று பிலிப்பு நாத்தான்வேலை இயேசுவிடத்திலே அழைத்து வருகிறார். இப்படித்தான் இயேசுவுக்கும் நாத்தான்வேலுக்குமான அந்த சந்திப்பு துவங்குகிறது. இந்த சந்திப்பு துவங்குகிற போது ஆண்டவர் இயேசு நாத்தான்வேல் தம்மிடத்திலே வருகிறதை ஆண்டவர் பார்க்கிறார். பார்த்த உடனே ஆண்டவர் நாத்தான்வேலை பார்த்து சொல்லுகிறார், இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்றார். நாத்தான்வேல் தன்னிடத்துல வருகிறதை பார்த்த உடனே தன்னை சுற்றிலும் இருக்கிற மக்களுக்கு மத்தியில நாத்தான்வேலை ஒரு நல்ல அறிமுகத்தோடு கூட ஆண்டவர் வரவேற்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ஒருவேளை நீங்க இயேசுனுடைய சீடர்கள் பட்டியலில் இயேசு சீடர்களை அழைக்கிற போது யாரையும் இப்படி என்ன செய்யல, ஒரு அடைமொழி கொடுத்து ஆண்டவர் என்ன செய்யல, வரக்க வரவேற்கவே இல்லை. இது நாத்தான்வேலுக்கு மட்டும் கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். நாத்தான்வேலை பார்த்த உடனே ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று சொல்லி நாத்தான்வேலை ஆண்டவர் அழைக்கிறதாக இந்த பகுதியில நாம் வாசிக்கிறோம். உடனே நாத்தான்வேலுக்கு அது ஆச்சரியமாய் இருக்கிறது. பிலிப்பு உன்னை அழைப்பதற்கு முன்னே நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை நான் கண்டேன். ஆண்டவர் சொல்லுகிற பதில், பிலிப்பு உன்னை அழைப்பதற்கு முன்னேயே நீ அத்தி மரத்தின் கீழே அமர்ந்திருக்கும் போது உன்னை நான் என்ன செய்திருக்கிறேன், பார்த்திருக்கிறேன். இல்லையா? நம்முடைய அனுதின வாழ்க்கை பயணங்களில பஸ்ஸில் போகிறோம், டூ வீலரில் போகிறோம், காரில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், ஃப்ளைட்டில் போகிறோம். எத்தனையோ மக்களை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் எல்லாரும் நம்முடைய நினைவுகளில் என்ன செய்வதில்லை, இருப்பதே இல்லை. இல்லையா? அத்தனை பேரையும் நம்ம மனசுல என்ன செய்ய முடியாது, ரெக்கார்ட் பண்ண முடியாது. ஆனால் ஒரு சில நிகழ்வுகளை பார்க்கும்போது அந்த சம்பந்தப்பட்ட நிகழ்வையும் சம்பந்தப்பட்ட நபரையும் நிச்சயமாக நம்முடைய மனதில, நம்முடைய நினைவில நம்ம என்ன செய்ய முடியும், வைத்துக் கொள்ள முடியும். இல்லையா? அது மனிதனுக்கு கடவுள் கொடுத்திருக்கிற ஒரு சிறப்புக்குரிய ஒரு இயல்பு. நாம நடந்து போகும்போது எத்தனையோ பேர் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எத்தனையோ காட்சிகளை அல்லது அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், இது எல்லாவற்றையும் நாம் பார்க்கிறோம். ஆனா எல்லாமே என்ன செய்யறதில்லை, நம்முடைய மனதிலே நிற்பதில்லை. மாறாக ஏதோ ஒரு செய்தியை அவர்கள் மூலமாய் நாம் பெற்றுக்கொள்ளுகிற போது அது நம்முடைய மனதிலே ஆழமாக பதிந்து விடுகிறது இல்லையா? ஒரு பழ வியாபாரி தன் பழத்தை வண்டியில வச்சுக்கிட்டு அவர் போயிட்டு இருக்கிறார். அப்படி போய்கொண்டிருக்கும் போது ஆப்போசிட்ல வந்து ஒரு பைக்ல வந்தவர் ஒருத்தர் அவரை தள்ளிட்டார், இடிச்சிட்டார். இடிச்ச உடனே அந்த சைக்கிள் இருந்து அந்த பழங்கள் எல்லாம் கீழே கொட்டிருச்சு. அந்த வழியா எல்லாரும் என்ன செய்யறாங்க, போறாங்க வர்றாங்க. இந்த மனிதனுக்கு ஏற்பட்ட பாதிப்பை குறித்து ஒருவர் என்ன செய்யல, கவலைப்படலை. அந்த ரோட்டோரத்துல கிரைஸ்ட் சர்ச் இருக்கு இல்லையா, அந்த ரோட்டோரத்துல நடக்க முடியாத ஒரு மனிதர் தவழ்ந்து, கைகள் அப்படி தவழ்ந்தா போவார். இவர் கீழே விழுந்த உடனே அவர் என்ன செய்யறார், கையில் ஒரு செருப்பு இருக்கு, அதை வச்சுட்டு நகர்ந்து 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 வந்து அந்த பழங்களை பொறுக்கி பொறுக்கி அந்த வியாபாரியின் கைகளிலே கொடுக்கிறார். அந்த சாலையில எத்தனையோ பேர் நடந்து போறாங்க, ஒருவரும் என்ன செய்யல, இந்த மனிதனுக்கு ஏற்பட்ட பாதிப்பை கண்டுகொள்ளல. நடமாட முடியாத ஒரு மனிதன் அங்கே வந்து அந்த மனிதனுக்கு உதவி செய்கிறார். இதை பார்த்த உடனே எனக்கு மனசுல ஒரு பெரிய ஆச்சரியம், ஒரு பெரிய சந்தோஷம். மனிதாபிமானம் இன்னமும் ஏழை எளிய மக்களின் இதயங்களிலே குடிகொண்டு இருக்கிறது இல்லையா? அப்ப கர்த்தருடைய கண்கள் என்ன செய்கிறது, நம்மை பார்த்து கொண்டிருக்கிறது. நிறைய நேரங்கள்ல இதை நாம் என்ன செய்கிறோம், மறந்து போகிறோம். நான் பேசுகிற பேச்சு, நான் பார்க்கிற பார்வை, நான் போகிற இடம், நான் பழகுகிற மக்கள், நான் எங்கே நின்று கொண்டிருக்கிறேன், எல்லாவற்றையும் யார் பார்க்கிறார்? கர்த்தர் பார்க்கிறார். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ரமலான் நாட்களில் துபாய் பாலைவனத்திலே நடந்த ஒரு நிகழ்ச்சியை நீங்களும் பத்திரிகையில பார்த்திருக்கலாம். சாரி, துபாயில சூடான் தேசத்திலே அந்த பாலைவனத்திலே நீங்கள் பார்த்திருக்கலாம். அங்கே ஒரு மேய்ப்பன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது அந்த வழியில வருகிற ஒரு இஸ்லாமிய சகோதரன் ஆடு மேய்க்கிறவர்ல கேட்கிறார், இத்தனை ஆடு வச்சிருக்கிறியே, இது உன்னுடையதா? உடனே அவர் சொல்ல, இல்லை இல்லைங்க, நான் என்ன செய்யறேன், ஷேக்குக்கு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். எத்தனை ஆடு இருக்கும்? உடனே கணக்கு சொல்லுகிறார். இத்தனை ஆடு உன் கையில இருக்கின்றது ஷேக்குக்கு தெரியுமா? தெரியாதுங்க. அவர் எனக்கு கொடுக்கும் போது ஒரு நூறு ஆடு இருந்துச்சு, இன்றைக்கு நான் இதெல்லாம் மேய்ச்சி மேய்ச்சி இது நிறைய ஆடுகள் ஆயிருச்சு. அப்படியா? அப்படியானால் நான் உனக்கு ரெண்டு தினார் தரேன், ஒரு ஆட்டுக்குட்டி எனக்கு கொடுத்துட்றியா? அந்த எளிய மனிதன் அவரிடத்துல சொல்லுகிறான், நம்மை சுற்றிலும் யாரும் இல்லை, நான் எடுத்து கொடுத்தா யாரும் என்ன செய்ய போறதில்ல, அதை பார்க்க போறதில்ல. ஆனால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான்.
அதை தெரிந்தோ தெரியாமலேயோ அந்த மனிதன் வீடியோ எடுத்து அந்த மனிதன் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு தொடப்பட்டு உடனடியாக அதை ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணியிருந்தார். அநேக உலகம் முழுவதும் அது வைரலாக போனது. தவறு செய்வதற்கு எனக்கு வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் நான் செய்ய மாட்டேன், ஏனென்றால் கர்த்தருடைய கண்கள் என்னை பார்த்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொன்ன உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம். அத்திமரத்தின் கீழே நீ இருக்கும் போதே நான் உன்னை கண்டிருக்கிறேன். இரண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே ஆசா ராஜாவை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு கூட இருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிற ஒவ்வொரு மனிதனை குறித்தும் அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக கர்த்தருடைய கண்கள் நம்மையில என்ன செய்யுது? நோக்கமாய் இருக்கிறது. The Lord's eyes always focused on the people, the blameless people. கர்த்தருடைய கண்கள் நம்மேலே நோக்கமாய் இருக்கிறது. இதை கேட்ட உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியமாய் இருந்தது. அத்திமரத்தின் கீழே இந்த மனிதன் ஏன் அமர்ந்து கொண்டிருக்கிறான்? அத்திமரத்துக்கும் இஸ்ரவேல் மக்களுக்குமான உணர்வு பூர்வமான உறவு என்ன, தொடர்பு என்ன? வேகமாக கற்றுக்கொள்ள போகிறோம். அத்திமரம் தோராவை, அதை கர்த்தருடைய வார்த்தையை ரபிமார்கள் கற்றுக் கொடுப்பதற்கான ஒரு இடம்தான் அத்திமரம், இல்லையா? அத்திமரத்தின் நிழலிலே இளைஞர்கள் வாலிபர்கள் எல்லாம் அமர்ந்திருப்பார்கள். அங்கே வருகின்ற யூத ரபிமார் கர்த்தருடைய வேதமாகிய தோராவை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். ஆகவே அத்திமரம் கீழே என்பது கற்றுக் கொடுக்கின்ற, கற்றுக்கொள்ளுகிற ஒரு மிக முக்கியமான ஒரு இடம். அந்த காலத்துல திண்ணை பள்ளிக்கூடங்கள் என்று தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க. ஆலமரத்தடியில, அரச மரத்தடியில பள்ளிக்கூடங்கள் நடந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். சரி, ஆகவே ஆண்டவருடைய வார்த்தையை கற்றுக்கொள்வதற்கான ஒரு இடம் அத்திமரத்தின் கீழே. அடுத்தது, அத்திமரத்தின் கீழே தனிமையிலே அமர்ந்திருந்து தியானிப்பதும் விசுவாசத்தை வளர்த்துக் கொள்வதும் யூதர்கள் மத்தியிலே இருந்த ஒரு பாரம்பரிய தியான முறை. ஆகவே இந்த வாலிபன், இந்த நாத்தான்வேல் அத்திமரத்தின் கீழே அமர்ந்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டிருப்பதை, விசுவாசத்தில் தன்னை வளர்த்து கொண்டிருப்பதை ஆண்டவர் இயேசு ஒருவேளை என்ன செய்திருக்கலாம்? பார்த்திருக்கலாம். போகிற வழியில ஆண்டவர் பார்த்திருக்கலாம். மற்றவர்கள் எல்லாரும் தங்களுக்கு இஷ்டமானதை செய்து கொண்டிருக்கும் போது இந்த ஒரு மனிதன் அத்திமரத்தின் கீழே அமர்ந்திருந்து வேத வசனங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறதை ஆண்டவர் கண்டிருக்க கூடும். ஆகவே சொல்லுகிறார், பிலிப்பு உன்னை அழைப்பதற்கு முன்னே அத்திமரத்தின் கீழே நீ இருக்கும் போதே நான் உன்னை என்ன செய்திருக்கிறேன்? கண்டிருக்கிறேன். யோசித்துக் கொள்ளுங்கள்.
கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் நம்மேலே நோக்கமாக இருக்கிறது. திரும்ப திரும்ப அதை மனதிலே நாம் வைத்துக் கொள்ளவே வேண்டும். யாரும் பார்க்கல, யாரும் கேட்கல, தயவு செய்து அப்படி யோசிக்கவே யோசிக்காதீங்க. கர்த்தருடைய கண்கள் தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு தம்மை பற்றி கொள்ளுகிற மக்களுக்கு தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக அவருடைய கண்கள் என்ன செய்கிறது? பூமி எங்கும் உலாவிக் கொண்டே இருக்கிறது. இதை கேட்ட உடனே நாத்தான்வேலுக்கு மிகுந்த ஒரு அதிர்ச்சி. உடனே சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் இஸ்ரவேலின் ராஜா. இயேசு கிறிஸ்துவை யாரோ ஒருவராக நினைத்து கொண்டு பிலிப்பு கூட வந்துகிற இந்த மனித நாத்தான்வேல் இயேசுவை முதலிலே யாரோ ஒருவராகத்தான் பார்க்கிறார். இரண்டாவதாக இயேசுவை எப்படி பார்க்கிறார்? ரபியாக பார்க்கிறார். இல்லையா? விசுவாசத்துடைய வளர்ச்சி எப்படி இருக்கு பாருங்க. பிலிப்பு அழைக்கும் போது நாசரேத்திலிருந்து ஏதோ ஒரு நன்மை வருமா, யாரோ ஒருவரை பார்க்க போகிறேன். இயேசு நான் உன்னை அத்திமரத்தின் கீழே பார்த்தேன் என்று சொன்ன உடனே இப்பொழுது அடுத்த வளர்ச்சி, ஆண்டவரே நீர் ரபி, நீர் போதகர். அடுத்தது சொல்லுகிறார், நீர் இஸ்ரவேலின் ராஜா. ஆண்டவரே, நாங்கள் நீண்ட காலமாக மேசியாவுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். அந்த மேசியாவின் வருகைக்காகத்தான் இந்த அத்திமரத்தின் கீழே உட்கார்ந்து இந்த தோராவை நான் வாசித்துக் கொண்டு மேசியாவே சீக்கிரம் வாரும், மேசியாவை வாரும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு கூட அமர்ந்து கொண்டிருக்கிறேன். Now I came to know that you are that Messiah. நான் இப்பொழுது அறிந்து கொள்ளுகிறேன், நீர்தான் அந்த மேசியா, நீர் இஸ்ரவேலின் ராஜா என்று சொல்லி அவர் அறிக்கை செய்வதை இந்த பகுதியில நாம் வாசிக்கிறோம். அறிக்கை செய்த உடனே ஆண்டவர் ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்கிறார். நான் உன்னை அத்திமரத்தின் கீழே பார்த்தேன் என்று சொன்னதினாலயா இந்த வார்த்தையை சொல்லுகிறாய்? இல்லப்பா, இதை விட மேலான காரியங்களை நீ என்ன செய்ய போகிறாய்? பார்க்க போகிறாய். இந்த யோவான் நற்செய்தி நூலிலே தான் கர்த்தரை விசுவாசிக்கிற, கர்த்தரை நம்புகிற பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளுகிற ஆசீர்வாதம் மேன்மையானது என்பதை யோவான் சொல்லுகிறார். யோவான் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்துக்கு நான் போனால் அங்கே சொல்லப்படுகிறது, யோவான் சொல்லுகிறார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். நாத்தான்வேலுக்கு சொல்லுகிறார், நீ என்ன, நான் அத்திமரத்தின் கீழே நீ உன்னை பார்த்தேன்னு சொன்னதுனால தானே சொல்ற. இல்ல இல்ல, நீ என்னை விசுவாசித்து என்னை பின்தொடர்ந்து வருகிற போது இவைகளிலும் பெரிதானவைகளை என்ன செய்ய போகிறாய், காணப்போகிறாய் என்று சொல்லி கர்த்தர் நாத்தான்வேலை பாராட்டுகிறார். அதோட நிறுத்தல, சீடர்கள் எவருக்குமே கிடைக்காத ஒரு பெரிய தீர்க்க தரிசனமான வாக்குத்தத்தத்தை நாத்தான்வேலுக்கு ஆண்டவர் கொடுப்பதாக இந்த யோவான் கடைசி பகுதியில நாம் வாசிக்கிறோம். பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவ தூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இல்லையா? தேவதூதர்கள் எங்கிருந்து போறாங்க? மனுஷகுமாரனிடத்திலிருந்து தேவதூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் பார்க்கிறோம். இதை சிந்திக்கும் போது இன்னொரு கனவு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். யாக்கோபின் கனவு. வானத்துக்கு பூமிக்கு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. தேவதூதர்கள் எங்கிருந்து வரல? மேலிருந்து வரல. தேவதூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் யாக்கோபு என்ன செய்கிறார்? பார்க்கிறார். மற்ற சீடர்கள் யாருக்கும் கிடைக்காத ஒரு தீர்க்க தரிசனமான வாக்குத்தத்தத்தை நாத்தான்வேல் பெற்றுக் கொள்ளுகிறார். காரணம் என்ன தெரியுமா? சங்கீதம் ஒன்று சொல்லுகிறது, மனப்பாடமா சொல்லுங்க பார்க்கலாம். துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமல், பாவிகளுடைய வழியிலே நில்லாமல், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமல், கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். தனக்கு கிடைத்த வாலிப காலத்தில் தனக்கு கிடைத்த தருணத்தை சரியான முறையில பயன்படுத்தி கொண்டு அத்திமரத்தின் கீழே அமர்ந்திருந்து கர்த்தருடைய வேதத்தை இரவும் பகலும் தியானித்துக் கொண்டிருக்கிற அந்த மனிதனை கர்த்தருடைய கண்கள் கண்டது. அந்த மனிதனை ஆண்டவர் கபடற்ற உத்தம இஸ்ரவேலனாக ஆண்டவர் அறிந்து கொண்டார். அந்த மனிதனுக்கு இவைகளிலும் பெரியானதை காண்பாய் என்கிறார். அந்த மனிதனுக்கு தேவதூதர்கள் மனுஷகுமாரனாகிய இயேசுவிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் காணப்போகிறீர்கள் என்ற ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த காலை வேளையில ஒரு விசேஷமான கிருபையை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் இந்த தவக்காலத்தில் ஆண்டவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ பேருக்கு கிடைக்காத கிருபை, காலைதோறும் புதிதாக இருக்கிற ஆண்டவருடைய வார்த்தைகள், அத்திமரத்தின் கீழே இருக்கிற அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இந்த அனுபவத்தில் உங்களை பார்த்து என்னை பார்த்து ஆண்டவர் சொல்லட்டும், இதோ கபடற்ற உத்தம கிறிஸ்தவன். தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் அத்திமரத்தின் கீழே நாத்தான்வேல் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை நாங்கள் கற்றுக்கொண்டோம். கர்த்தாவே, நாங்களும் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த விசேஷமான காலத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை தேடி விருப்பத்தோடு வாசித்து அவைகளை எங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு உமக்குள்ளே விசுவாசத்தில் வளருகிற கிருபைகளை தார். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.